Hello students, welcome to EC concept. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸ்ல பேரறிஞர் அண்ணா அதுல இருந்து நம்ம வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிலபஸ்ல லாஸ்ட்டாக இருக்கும். நமக்கு ஆல்ரெடி பெரியார் முடிச்சோம். பெரியாருக்கு அப்புறம் வந்து பேரறிஞர் அண்ணா அப்படின்ற டாபிக் நமக்கு இருக்கும். அதோட முடியுது. இதுக்கப்புறம் நமக்கு வந்து மிஸ்லேனியஸ் பார்ட் ஏதாவது கொஸ்டின் மிஸ் பண்ணிருந்தோம் அப்படின்னா அதில் நமக்கு வந்து சேர்த்து அடுத்த ஒரு கிளாஸ் உங்களுக்கு வரும். அதோட யூனிட் 8 முடிஞ்சிடும். இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பாருங்க. அண்ணா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார், அதுக்கப்புறம் இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீதி கட்சி, அரசியல் இயக்கங்கள், 19ஆம் 20ஆம் நூற்றாண்டுல அரசியல் இயக்கங்கள், இந்த மூணுமே நமக்கு வந்து முக்கியமானது. ஓகேவா? ஸோ வாங்க பார்க்கலாம் ஒரு கொஸ்டின் தான். 1967ஆம் ஆண்டு இந்து திருமணங்கள் திருத்த மசோதாவை அறிமுகப்படுத்தியவர். ஓகேவா? ஸோ தமிழ்நாடு 1967னா அண்ணாவுடைய பீரியட் பாருங்க. அண்ணா வந்து 1967 நடந்த எலெக்ஷன்ல தான் வந்து சிஎம் ஆகுறாங்க. 1967ல இருந்து 1969ல வந்து இறந்து போயிடுறாங்க. ஸோ இந்த இறப்பு வர அவங்க தான் வந்து சிஎம் ஆகுறாங்க. ஓகேவா? அப்போ நமக்கு அந்த கேப்ல என்ன கேட்டிருந்தாலும் நமக்கு வந்து கண்ணை மூட்டு யாரை போடலாம்? அண்ணாதுரை அப்படின்னு போட்டுலாம். ராஜாஜி, குமாரசாமி தாத்தா, காமராஜர் யாருமே இல்லை. ஓகேவா? இந்த திருமணங்கள் திருத்த மசோதாவை ஒருவேளை 1960 மசோதான்னு கேட்டாலே வந்து பாத்தீங்கன்னா அந்த இயர் கொடுத்துருவாங்க, பிரச்சனையே இல்லை. ஓகே, 1962 தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட்டு தோல்வி அடைந்த தேர்தல் எது அப்படிங்கிற காஞ்சிபுரம். ஸோ இவர் பேர் தெரியுமா உங்களுக்கு? CN Annadurai. அவரோட சிக்னேச்சர் பார்த்துருப்பீங்க இல்லையா? CN Annadurai. இப்போ ஏன் இதை இப்போ சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சி ஃபார் காஞ்சிபுரம். அவங்க அப்பா பேர் பார்த்தீங்கன்னா நடராசன். ஓகேவா? ஸோ அதான் காஞ்சிபுரம் நடராசன் மகனான அண்ணாதுரை. ஸோ அப்போ அவருடைய ஊர்ல தான் அவர் வந்து தொகுதியில் நின்றுப்பாரு. ஸோ காஞ்சிபுரம் தொகுதி தான். ஓகேவா? ஸோ சிம்பிள். நாகர்கோவில் வாய்ப்பே இல்லை. சென்னை, அப்போ சென்னைன்ற பேரே கிடையாது ஃபர்ஸ்ட். ஸோ இதுக்கப்புறம் அவர் சென்னைன்ற பேரே இப்போ 60s அவர் ஆட்சிக்கு வந்த அப்புறம் தான் அந்த பேர்லாம் மாற்றுவாங்க. ஸோ அப்போ அதுவும் இல்லை. சேலம்னு நமக்கு இங்கேயும் பார்த்த மாதிரி இல்லை. காஞ்சிபுரம் மட்டும் தான் அவருடைய தொடர்புடையது. So that is the right answer. கீழ் வரும் ஒன்றில் எந்த நாடகம் பேரறிஞர் அண்ணாதுரையால் எழுதப்பட்டது? நாடகம். ஸோ நீதி தேவன் மயக்கம் அப்படின்ற ரொம்ப முக்கியமானது. இவருடைய இதழ்கள் எல்லாமே, இவருடைய நூல்கள் எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க, எல்லாமே முக்கிய முக்கியமான நூல்கள் கூட. ஓகேவா? நிறைய நிறைய நூல்கள் எழுதியிருப்பார் இவர். ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்கலி அவர் ஒரு எழுத்தாளர் அப்படிதானே. ஜஸ்ட் சொல்றேன், முக்கியமான ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் தென்னகத்து பெர்னாட் ஷா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிதானே. ஸோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க பெரியாருக்கு. என்ன பேர் தெரிஞ்ச கமெண்ட் சொல்லுங்க, கண்டிப்பா அதை தேடியா சொல்லுங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமானது. நம்ம இல்ல ப்ரீவியஸ் வீடியோ பார்த்து சொல்லுங்க. ஓகேவா? பெரியார் வீடியோ ஆல்ரெடி பண்ணாலே அதை பார்த்து சொல்லுங்க. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா தென்னகத்து பெர்னாட் ஷா. ஸோ முதல் திரைப்படம் வந்து நல்ல தம்பி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நீதிதேவன் மயக்கம் வந்து அவருடைய ஒரு நாடகம். சில புதினங்கள் வேலைக்காரி, ஓர் இரவு, ஆரியமாயை, கம்பரசம், கபோதிபுர காதல், பார்வதி பிஏ. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய புதினங்கள், நாவல்கள். திராவிட நாடு என்ற இதழின் ஆசிரியர் யார்? ஸோ திராவிட நாடு ரொம்ப முக்கியமானது, அண்ணாதுரை தான். ஸோ நமக்கு மேக்ஸிமம் இந்த கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா பற்றி பெருசாக ஒன்றும் வராது, அதனால நமக்கு பிரச்சனை இல்லை. ஸோ பார்க்கலாம். ஸோ திராவிட 1942 மார்ச் மாதம் வந்து பெரியாரை வந்து சந்திப்பாரு. ஸோ சந்திச்ச போது காஞ்சிபுரம் சென்று 1942 மார்ச் 8 என்ன பார்த்தீங்கன்னா பெரியாரை விட்டு பிரிஞ்சு வருவாரு. ஸோ பெரியாரை விட்டு பிரிஞ்சு, இது வந்து பெரியாரை பிரிந்த நாள்னு போட்டுக்கோங்க வேணாம். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்துட்டு என்ன பண்ணுவாருன்னா ஒரு வார இதழ் வந்து தொடங்குவார். அது பேர் தான். ஸோ அந்த வார இதழ் தான் என்னது நமக்கு இந்த திராவிட நாடு அப்படின்றது. ஓகே, ஸோ அந்த கதையை நான் வச்சுக்கோங்க, அப்போ மறக்காது உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் இது ஒரு விஷயம். ஸோ அப்போ நமக்கு Annadurai is right answer. CN Annadurai அமைச்சரவையில் வேளாண் துறை அமைச்சராக இருந்தவர் கோவிந்தசாமி. ஓகேவா? ஸோ இது வந்து அடிக்கடி கேட்டு வைக்கிறாங்க, ஜஸ்ட் நான் வச்சுக்கோங்க. பொருத்தமான தெரிவு செய்க. மெட்ராஸ் சுத்திகரிப்பு நிலையம். ஸோ எல்லாமே தப்பா இருக்குது. இதுல வந்து ஒன்னே ஒன்று தான் கரெக்ட். எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத தொழிற்சாலை திருச்சிராப்பள்ளி 1960ல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ தவிர நமக்கு எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்னை புகழக்கூடாது, ஒரு அரசியல்வாதியை காட்டிலும் ஆசிரியரும் விஞ்ஞானியுமே முக்கியமானவர்கள் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? நீங்கள் என்னை புகழக்கூடாது, ஒரு அரசியல்வாதியை காட்டிலும் ஆசிரியரும் விஞ்ஞானிகளுமே முக்கியமானவர் அப்படின்னு சொன்னது வந்து CN Annadurai அப்படின்னு சொன்னது CN Annadurai. ஓகேவா? ஸோ முக்கியமானது. நீங்கள் என்னை புகழக்கூடாது, ஒரு அரசியல்வாதியை காட்டிலும் ஆசிரியரும் விஞ்ஞானிகளுமே முக்கியமானவர் அப்படின்னு சொன்னது CN Annadurai. ஓகேவா? ஸோ எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஓகேவா? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியை தீட்டாதே ஒன்றின் புத்தியை தீட்டு, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், இது ஃபேமஸ் ஆன எல்லாம் தெரிஞ்சிருக்கும். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு அப்படின்றதும் இவர் தான். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவும் சுயமரியாதையும் இளைஞர்களுக்கு தேவைன்னு சொல்லுவார். ஒன்றே குலம் ஒருவனே தேவை, இதெல்லாமே அண்ணாவுடைய பொன்மொழிகள். தமிழக அரசியலில் கீழ்கண்டவைகளில் எது அண்ணாவின் கொள்கையாகும்? ஓகேவா? தமிழக அரசியல் கீழ்கண்டவைகளில் எது அண்ணாவின் கொள்கைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாலுமே தான். தமிழரின் தனித்தன்மை நிலைநாட்டுதல், மாநில சுயாட்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இன்னைக்கு வர அதை ஃபாலோ பண்ணி தான் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு கதை சொல்லுவார். என்னன்னா இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. அந்த ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் என்ன கேட்குறோம், வீட்டில் ஒரு பண்டிகை வரும்போது வீட்டில் 4 அண்ணன் தம்பி இருக்காங்க. ஒரு 16 முழ வேட்டியை வாங்கி ஆளுக்கு 4 4 முழமா கிழிச்சு நாங்கள் கட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அதாவது நீங்க சொல்றது மத்திய அரசு என்ன சொல்றீங்க? இல்ல இல்ல 16 முழ வேட்டியையும் சேர்த்தே கட்டிக்கோங்க, 4 பேரும் சேர்த்து விட்டலாம் வேண்டாம், மொத்தமா அந்த 4 பேரும் சேர்த்தே அந்த 16 முழ வேட்டி கட்டிக்கோங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி சொல்ல இருக்குது. ஸோ மாநில சுயாட்சி அப்படின்றது முக்கியம் அப்படின்னு சொல்லிப்பாரு. கூட்டுறவு கூட்டாட்சி அதை வந்து வலியுறுத்திருப்பாரு.
விஞ்ஞான சோசியலிசம், சயின்டிஃபிக் சோசியலிசம், அது. ஸோ எல்லாமே கரெக்ட். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இது வந்து டவுட்டாக இருக்கலாம், அதுவும் கரெக்ட் தான். D is right answer. Dravida Mao நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். தென்னகத்தின் பெர்னாட் ஷா பார்த்தோம் தானே. ஸோ தென்னகத்தின் பெர்னாட் ஷா மாதிரி திராவிட மாவோ வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க, பேரறிஞர் அண்ணா. மாலை மணி எந்த பத்திரிகை ஆரம்பித்தவர்? ஸோ அண்ணாதுரை. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து முக்கியமானது. மாலை மணி வந்து அவர் தான் ஆரம்பிச்சிருப்பாரு. ஸோ அவருடைய பத்திரிகைகள் எல்லாமே நான் வந்து தனியாக ஒரு வீடியோவா ஷார்ட்கட்டோட போடுறேன். ஓகேவா? CN Annadurai எந்த புத்தகம் 1950 தடை செய்யப்பட்டது? ஆரியமாயை. ஓகேவா? ஆரியமாயை அப்படின்ற புதினம் வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்டிருக்கும். 1968 சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர். ஓகேவா? ஸோ 1968 நம்ம வந்து யாரு பேரலாம் ஸ்ட்ரைட்டா? பேரறிஞர் அண்ணாவுக்கு வந்து பேரலாம். ஓகேவா? தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை சாராத முதலமைச்சர் யார்? தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை சாராத முதலமைச்சர் கொடுத்ததுல யாருன்னா, தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை சாராத முதலமைச்சர் யாருன்னு கேட்டாங்கன்னா கருணாநிதி இருக்கு. ஸோ கொஸ்டின் தப்பா கேட்டிருக்காங்க, ரொம்ப தப்பா கேட்டிருக்காங்க. So D is right answer தான் கொடுத்துருக்காங்க. அண்ணா வந்து கருணாநிதி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி சாராதவர் தான். தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் இந்தி கற்பிக்கப்படுவதை தொடராமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுத்தது வந்து CN Annadurai. So இது வந்து உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா காமராஜரே ஒரு ஸ்டெப் எடுத்திருப்பாரு. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய போராட்டங்கள் உட்பட எல்லாமே பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை தான். ஓகேவா? So CN Annadurai is right answer. Madras மாநிலம் எப்பொழுது தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? அப்போ முதலமைச்சர் யார்? 1969. ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமானது. அவருடைய கடைசி நாட்களில் தான் அந்த விஷயத்தை பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறம் இறந்தும் போயிருப்பாரு. அதாவது அப்பவே நோய்வாய்ப்பட்டு தான் இருப்பாரு. ஸோ மருத்துவர் சொல்லுவாங்க மீட்டிங்லாம் கலந்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1969 பொங்கல் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பொங்கல் டே. ஓகேவா? ஸோ பொங்கல் திருநாளைக்கு தான் அந்த விஷயத்த பண்ணியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய லாஸ்ட் ஸ்பீச் வந்து எங்கன்னா அதே நாளில் தான் NS Krishnan அவருடைய சிலையை வந்து திறந்து வச்சு பேசியிருப்பாங்க. அவரோட சிலையை வந்து திறந்து வச்சு பேசியிருப்பாங்க. ஸோ அந்த டேல வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புரை ஆழ்த்திருப்பாரு. அதுதான் அவர் கலந்து கொண்ட கடைசி அரசியல் நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் இறந்துருப்பார். ஓகேவா? So these are the questions. So thank you for வாட்சிங். இதில் என்ன டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து மீதியை கண்டினியூ பண்ணலாம். ஓகே.